பொன் தொழில் செய்யும் கொல்லனின் பொய்யுரையை நம்பி கோவலனை கொன்ற பாண்டிய நெடுஞ்செழியன் உண்மை தெரிந்ததும் அறநெறி தவறியதால் என் வாழ்நாள் அழியட்டும் என்றபடி அவ்விடத்திலேயே உயிர் நீத்தார். அதன் பிறகு மன்னனின் ஆத்மா சிவபெருமானிடம் சென்றது. அப்போது நீதிக்காக உயிரை நீத்த நீ மீண்டும் மானிட பிறவி எடுத்து உன் பிறவி கடனை தீர்ப்பாய் என்று ஈசன் ஆசீர்வதித்தார். இதனை கேட்ட பாண்டிய மன்னன் மீண்டும் எனக்கு மானிட பிறவி வேண்டாம் என கூறி என்னை பூஜித்து மானிடர்கள் வழிபடட்டும், அவர்களை காத்தருளும் பொருட்டு எனக்கு தீய சக்திகளை வெல்லும் வரம், தீயவர்களை கொல்லும் வரம் மற்றும் நம்பியவர்களுக்கு அருள் புரியும் வரம் வேண்டும் என கேட்க அப்படியே ஆகட்டும் என ஆசி வழங்கி மறைந்தார் சிவபெருமான். அதன் பிறகு மதுரை மானகிரி கிராமத்தில் இறைவனை நோக்கி தவம் புரிந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அவ்விடத்திலேயே கல்லாக மாறி பூமிக்குள் மறைந்தார். இந்த நிலையில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தரையர் வம்சத்தை சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி தம்பதியினர் பஞ்சம் பிழைப்பதற்காக கரூரில் இருந்து மதுரைக்கு வந்தனர். வழியில் இருட்டிவிட்டதால் மாட்டுத்தாவணி அருகே உள்ள மானகிரியில் தங்கிய போது வள்ளியம்மாள் கனவில் ஒரு முதியவர் தோன்றி, நான் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறவி எடுத்துள்ளேன். அந்த பாவத்தின் நிவர்த்திக்காக இதே இடத்தில் ஈசனை நோக்கி எட்டடி மண்ணுக்குள் தியானம் செய்து வருகிறேன். என்னை மீட்டெடுத்து வழிபட்டால் அன்னாரின் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் என்று கூறிவிட்டு மறைந்தார். அதன் பிறகு வள்ளியம்மாள் ஊர் பெரியவர்களிடம் கூற அதன் அடிப்படையில் அனைவரும் ஒன்று கூடி அவ்விடத்தை தோண்டிய போது அங்கே மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, அடர்ந்த நீண்ட ஜடாமுடியோடு சுவாமி சிலை சம்மணமிட்ட தவக்கோலத்தில் கிடைத்தது. அச்சிலையை வெளியே எடுத்து வழிபடத் தொடங்கினார்கள். அதன் பிறகு கும்பாபிஷேகம் செய்து மகா மண்டபம் கட்டப்பட்டு தற்போது மிகப்பெரிய கோயிலாக உள்ளது. மதுரையின் காவல் தெய்வமாக விளங்கும் அருள்மிகு பாண்டி முனீஸ்வரர் திருக்கோயில் மதுரையில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை ரிங் ரோட்டில் அமைந்துள்ளது.